10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்திய மீனவர்கள் இலங்கைக்கு சொந்தமான கச்சத்தீவு பகுதியில் மீன்களை பிடிக்கச் செல்லும் போது இலங்கை கடற்படை தாக்குவது, துப்பாக்கிச் சூடு நடத்துவது, படகுகளை சேதப்படுத்துவது மற்றும் மீனவர்களை சிறைப்பிடித்து செல்வது உள்ளிட்ட அத்துமீறல்கள் நீண்ட நாட்களாக நடந்து வருகிறது. எனவே இலங்கைக்கு இந்திரா காந்தி காலத்தில் கொடுக்கப்பட்ட கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. இந்நிலையில் இலங்கை அதிபர் Ranil Wickremesinghe தனியார் தொலைக்காட்சிக்கு கொடுத்துள்ள பேட்டியில் இந்திரா காந்தி மற்றும் சிரிமாவோ பண்டாரநாயக்கா இருவரும் கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானதுதான் என்று தெரிவித்தார். மேலும் எங்கள் நாட்டு எல்லை பற்றி மற்றவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த அவசியமில்லை என்று கூறினார். அனைத்து ஒப்பந்தத்தில் தெளிவாக இருப்பதாகவும் ஊடகங்கள் தான் இதை பெரிதுபடுத்துகின்றன என்றும் ரணில் கூறினார். இந்தியா கச்சத்தீவு தொடர்பாக இலங்கையிடம் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை என்றும் அது முடிந்து போன பிரச்சினை என்றும் தெரிவித்துள்ளார். காஷ்மீர் பிரச்சினையை இந்தியா எப்படி அணுகுகிறதோ அப்படித்தான் கச்சத்தீவு விவகாரத்தை இலங்கை அணுகுகிறது என்று கூறினார். மீனவர்கள் பிரச்சனையை மனிதாபிமானத்தோடு அணுகப் போகிறேன். கச்சத்தீவில் இலங்கை மீனவர்களுக்குத்தான் முதல் உரிமை என்றும் அதை விட்டுக் கொடுக்க முடியாது என்றும் தெரிவித்தார். மீனவர்கள் பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலமே தீர்வு காண முடியும் என்றும் ரணில் கூறினார்.